சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
ஆபகூக் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, அது தாமதிப்பது இல்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எல்லாமே என் வாழ்க்கையில தாமதித்து கொண்டே இருக்கிறதே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடக்கிறது? எவ்வளவோ நாட்கள் நான் காத்திருக்கிறேன், எவ்வளவோ ஜபங்கள் நான் பண்ணி இருக்கிறேன், ஆண்டவர் மேல எவ்வளவோ நம்பிக்கை, எவ்வளவோ விசுவாசம். ஆனா ஏன் என்னுடைய வாழ்க்கையில நான் நினைத்தது நடக்கவில்லை, நான் எதிர்பார்த்தது எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அது தாமதிப்பது இல்லை. நீங்கள் எதிர்பார்த்தது தாமதிப்பது இல்லை. நீங்கள் விரும்பினது தாமதிப்பது இல்லை. நீங்கள் தேவனிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறது தாமதிப்பது இல்லை. தாமதம் உங்களை சோர்வாக்கி கொண்டிருக்கிறதா? தாமதங்கள் உங்களை அழ வைத்துக் கொண்டிருக்கிறதா? தாமதங்கள் பல நெருக்கங்களையும் கஷ்டங்களையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறதா? இந்த நாளிலும் கூட எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கப் போகிறது. இந்த கண்பான தேவ பிள்ளைகளே, திருமணத்துல தாமதங்கள், வேலை கிடைப்பதுல தாமதங்கள், ஒரு வழக்குல தாமதம், பொருளாதாரங்கள்ல தாமதம், உயர்வுகளில தாமதம், கிடைக்க வேண்டிய பணம் கிடைப்பதிலே தாமதம், விசா வருவதிலே தாமதங்கள், இன்னும் நிறைய காரியங்கள் தாமதமாகி கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவருடைய கவலைகளை பார்க்கிறார், உங்களுடைய மன வருத்தங்களை பார்க்கிறார், உங்களுடைய கஷ்டத்தை கர்த்தர் பார்க்கிறார், உங்களுடைய பிரச்சனைகளை கர்த்தர் பார்க்கிறார். இந்த நாளிலும் கூட அது தாமதிப்பது இல்லை. நீங்கள் எதிர்பார்த்ததை கர்த்தர் உங்களுக்கு செய்து முடிக்கப் போகிறார். கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் நடத்தி வைக்கப் போகிறார். தடைகளை உடைக்கிற தெய்வம், உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற தேவன், நீங்கள் நினைத்ததை விட மேலானதை உங்களுக்கு செய்ய போகிறார். சோர்ந்து போகாதீங்க, அது நிச்சயமாய் வரும். நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். உங்களுக்கு திருமணம் நடக்கும். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் அது தாமதிப்பது இல்லை என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் வராமல் இருக்கலாம். காத்திருந்த நாட்களுக்கு பதில் கிடைக்காமல் இருக்கலாம். ஆண்டவரே, தாமதங்கள் ஒரு கேள்விக்குறியா இருக்கலாம். தாமதங்கள் அநேகரை அழ வைத்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் அழுகையை மாற்றுகிறவர், தடைகளை உடைக்கிறவர், உடைய பிள்ளைகளை வாழ்க்கையில ஆண்டவரே அது தாமதியாதபடி உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதங்கள் கைகூடி வரட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.